ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் சங்கமம் இணையதளத்தில் இணைந்திருக்கிற அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையிலே நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையிலும் வேத தியானத்தில் சங்கீதம் 128வது அதிகாரம் 6வது வசனம், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் என்று சொல்லி இந்த நாட்களிலே சங்கீத புஸ்தகத்திலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த சங்கீதம் 128வது அதிகாரம் குடும்பத்தினுடைய ஒரு ஆசீர்வாதமாக இந்த நாட்களில் இருக்கிறதை இங்கே வேதம் நமக்கு சொல்லுகிறதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு அருமையான அன்பு பிள்ளைகளே, இந்த வேதப்பகுதி நமக்கு தெளிவாக இந்த நாட்களில் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் அங்கே இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் இந்த நாட்களிலே காண்பாய் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய நாளிலும் சமாதானத்தின் தேவன் இந்த நாட்களிலே சமாதானத்தை இந்த நாட்களிலே கொடுக்கும்படியாக குடும்பங்களுக்குள்ளே இந்த நாட்களிலே உலாவி வருகிறதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். இந்த வேத பகுதியிலே நீங்கள் முதலாவது வார்த்தையை இந்த நாட்களிலே பார்ப்பீரா இருந்தால், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலே நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறது. முதலாவதாக நமக்குள்ளே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இந்த நாட்களிலே உண்டாக வேண்டும். இரட்சகராகிய ஆண்டவராகிய இயேசு ராஜாவுக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே வருகிற வேளையிலே அவர் நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்தும் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தும் இந்த நாட்களிலே அங்கே 4வது வசனம் சொல்லுகிறபடி, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பான் என்று சொல்லி சொல்லுகிற பிரகாரமாய் தேவன் சியோன்ல இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிறது மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகிற சமாதானத்தையும் காணும்படியாக அந்த நாட்களை செய்வார். அவர்தான் கர்த்தர் என்று அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களே, முதலாவது